Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசனோட தூதர்களை பற்றி தான் பேச போகிறோம். அது ரெண்டு தூதர்கள் இருக்கிறாங்க, பல தூதர்கள் இருப்பாங்க. குறிப்பாக ரெண்டு தூதர்கள் தான் இன்றைக்கி என்னமோ வலைதளத்துக்கு உட்காந்துட்டு நல்லவங்க மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு தூதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மட்ட மரியாதை இல்லாமல் அவன் அவன் சொல்லிக்கிறாரு. அது யார் சொல்லிக்கிறேன்னா, திருப்பூரை சேர்ந்த சக்திவேல் என்கிற ஆன்மீக நண்பர். நல்ல நல்ல கருத்துக்களை கமெண்ட் போடுவார். அவர் யாருக்குமே இது வரைக்கும் பேட் கமெண்ட்டாக பண்ணதில்லை. அவரை போய் மட்ட மரியாதை இல்லாமல் அவன் இவன் சொல்லிக்கிறாரு. என்னென்னா, உன் மேலே ஒன்ற மேலே மரியாதை வச்சுருக்கிற, அதை கெடுத்துக்காத. என்ன எதனாலேனா, அவர் 2 மாதமாக அவங்க சேனலுக்கு கமெண்ட் பண்ணுறதில்ல. கமெண்ட் பண்ணுறதும் பண்ணாதும் அவங்களோட தனிப்பட்ட உரிமை. அதை போய் அவ இவ மட்ட மரியாதைலாம் பேசிக்கிறேன்னா இவருக்கெல்லாம் மரியாதைங்கிறது என்னன்னே தெரியாது. அடுத்தவங்கள என்ன வேணால் அநாகரிகமாக பேசுவார். ஆனால் இவருக்கு யாருமே பேட் கமெண்ட் பண்ணால் நான் பொல்லாதவ, என்னை பற்றி தெரியாதா என்ற கோபமாக தான் அடக்கவே முடியாது. அப்பா இப்படி ஒரு கோவப்பட்ட ஆள் நான் பார்த்ததில்லை. ஆனால் கோவமெல்லாம் யூடியூப்பில் மட்டும்தான், வெளியிலலாம் பண்ண மாட்டார். வெளியில் போய் யாராச்சும் கிட்ட பேசினேன்னா அப்புறம் என்ன நிலைமைன்னு அவருக்கே தெரியும் நான் நினைக்கிறேன். ஒருத்தர் கமெண்ட் பண்ணல விட்டுட்டு போயிட வேண்டிய, அதை விட்டு போட்டு மட்ட மரியாதை இல்லாமல் அவன் அவன் சொல்லவே கூடாது. அவர் அந்த சக்திவேல் என்கிற நபர் தான் சொல்லிக்கிறாரு. பேரை சொல்ல மாட்டார். இவர் எப்பவுமே ஒரு ஆள் பேசும்போது, ஒரு ஆளை பற்றி பேசும்போது பேரை சொல்லவே மாட்டார். சில நாட்களுக்கு முன்பு என்ன சொல்லிக்கிறாருன்னா, எனக்கும் அவருக்கும் சண்டைங்க, நான் வந்து பேசுறது இல்லைங்க, எல்லாரும் அவர் பேச்சே கேட்கணும் அப்படிங்கிறாரு. அது யார் சொல்லிக்கிறேன்னா நம்ம இளவரசர் தான் சொல்லிக்கிறாரு. இன்றைக்கி அவரே திசை மாற்றி பேசுகிறாரு. நான் எதுக்கு இளவரசனை பேசணும், எங்களுக்குள்ளே சண்டை பிடிச்சி விட்றியா அப்படின்ட்டு நாடகம் போடுறாரு. அந்த வீடியோவில் போய் பாருங்கள். சரிங்க, அந்த வீடியோவில் பேசுனது யாரை சொல்லிக்கிறாருன்னு அவர் விளக்கம் கொடுக்க சொல்லுங்கள். அதெல்லாம் கொடுக்க மாட்டார். நான் சொல்ல கிடையாது உளறல்னு நிறைய பேர் உளறாத, ஏதாவது வந்த விஷயத்தை கரெக்டாக சொல்லு அப்படிங்கிறாரு. ஆனால் இவர் அதெல்லாம் சொல்ல மாட்டார். பேரை சொன்னால் நேருக்கு நேர் போய் சண்டை பிடிப்பாங்க. நாம் ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறோன்னா அவர் பேரை சொல்லி விமர்சனம் பண்ணணும். அது விட்டு போட்டு பொத்தாம்பதுவா பேரை சொல்லாமல் விமர்சனம் பண்ணால் என்னன்னு சொல்லுவாங்க, உளறல் தான் சொல்லுவாங்க. இது நான் சொல்ல கிடையாது. ஆனால் இவரை பொறுத்தளவுக்கு என்னென்னா, இவர் அடுத்தவங்கள கண்டிப்பாக அநாகரிகமாக வசைவாடுவார். ஆனால் இவரை யாருமே வசைவாடக்கூடாதுன்னு இவர் நினைக்கிறாரு. இது உதாரணத்துக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருப்பேன், இளவரச வீடியோ போடாட்டியுமே அவரை சுற்றி தான் வீடியோ போடுறாங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். யாரோட பேரையும் மென்ஷன் பண்ணல. ஆனால் இந்த ஆள் உட்காந்துட்டு என்னையவ மட்ட மரியாதை இல்லாமல் கோயிலில் போய் பிச்சை எடு, முகத்தை காட்டி வீடியோ போடு, அப்புறம் கிழவா, அப்புறம் செத்தராரா, கண்டபடியாக அநாகரிகமாக பேசிட்டு இன்றைக்கி பேட் கமெண்ட்டை பற்றி இவர் பேசுகிறாருன்னா வேடிக்கை இருக்குது. இவர் என்ன வேணால் பேசுவார், ஆனால் இவரை ஒன்றுமே பேசக்கூடாது. என்ன ஒரு நாயன்னு வருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று இளவரசர் கூட போயிருப்பாராட்டுக்குது. இவருக்கு இதே தான் ஒர்க்கு. 10 நாளாக இளவரசர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அதை வீடியோ போட்டு சம்பாதிக்கிறத வேலை. நானாவது பரவாயில்ல, ஒரு வீடியோ தான் போடுறேன், விமர்சனத்தை இலவசனை விமர்சனம் பண்ணுறேன். ஆனால் இவர் 10 நாளாக இதே வேலை தான், வேலை வெட்டியெல்லாம் கிடையாது, இதே வேலை தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டுனா எப்படி இருக்கும்னு பார்த்துக்குங்க. ஃப்ரெண்டு கூட போகிறாரு, வக்கீல் ஃபீஸ் கொடுக்கணுங்கிறாரு. அப்புறம் 10,000 ரூபா இருந்தது, 7,000 ரூபா தான் இருந்ததுங்க, 3,000 ரூபா இல்லை, அடுத்த மாதம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார். இவர் தான் உயிர் ஃப்ரெண்டாச்சே, தீவிர விசுவாசியாச்சே, இவர் கொடுக்கலாமே, இவரெல்லாம் கொடுக்க மாட்டார். என்ன காரணம்னா இவர் கூட போவாருங்க, அவர் செலவு பண்ணுவார், அந்த காசில் நாமளும் சாப்பிடலாம். ஆனால் காசெல்லாம் கொடுக்க மாட்டார், வீடியோ மட்டும் போடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று சொல்கிறாரு, இலவசம் அவங்க மனைவி பார்க்க போனாருங்க, அப்புறம் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னார். அதெல்லாம் ஆல்ரெடி இலவச வீடியோவே போட்டார். இவர் என்ன புதுசாக சொல்கிறது? அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, அப்புறம் அவர் போய் ஒரு பீடு மட்டும் அடிச்சுட்டு வந்தாருங்க, குடிக்காமல் இருக்க முடியல, கைகாலெலாம் நடுக்கமாக இருக்குது அப்படிங்கிறாரு. மொத்தத்தில் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஃப்ரெண்டு நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. என்ன காரணம்னா அவர் பீர் அடித்தது யாருக்குமே தெரியாது. இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இவரோட சுயநலத்துக்காக, இவரோட வியாபாரத்துக்காக அவரை யூஸ் பண்ணுறாருங்க. இந்த மாதிரியெல்லாம் ஃப்ரெண்டெல்லாம் இளவரசர் கூட வச்சுருந்தா இளவரசர் எப்பவுமே டெவலப் ஆக மாட்டார். அவங்க அப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார். என்ன சொன்னார்னா, நல்ல நல்ல ஃப்ரெண்டுகளை கூட வச்சுருந்தா நாம் வந்து பயப்பட வேண்டியதே இல்லை. இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டுகள்லாம் கூட வச்சுருந்தான்னு வச்சுங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இது அவங்க குடும்ப உறுப்பினர் நல்லா பார்க்கணும், அவங்க மனைவியும் பார்க்கணும். இவர் பீர் அடித்தது என்ன சொல்ல வேண்டிய நிர்பந்தம்? யாரை சொல்ல சொன்னார்? யாரை சொல்ல சொன்னாங்களா? இவரோட சேனல் வந்து எல்லோரும் பார்க்கணுங்கிறக்கோசரம் இப்படி ஒரு ஃப்ரெண்டை கேவலப்படுத்துகிற ஃப்ரெண்டை நான் பார்த்ததில்லை. மொத்தத்தில் இலவசம் குடிக்க குடிக்காதுன்னு எல்லாம் சொல்கிறீங்க. அவர் நானும் சொல்கிறேன், அவர் குடிக்கக்கூடாதுங்க. ஒரு மனுஷன் அழியிறது யாருமே விரும்பக்கூடாது. அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது, நல்லபடியாக திருந்தி வாழணும்னு தான் நானும் ஆசைப்பட்றேன். நான் எத்தனையோ விமர்சனம் அவர் மேலே வச்சுருக்கிறேன். அதுக்காக வந்து அவர் அழியணும்னு ஒரு நாளும் நான் வந்து நினச்சதில்லை. அதனால் என்ன பண்ணுவேன்னா, அவங்க மனைவி அவர் கூட இருந்து அவரை நல்வழிப்படுத்தவும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் கூட வச்சுருந்தாருன்னா எப்பவுமே அவர் டெவலப் ஆக மாட்டார். இவர் எதுக்கு அந்த பீர் அடித்ததெல்லாம் போய் வெளியே சொல்லிட்டு இருக்கிறாருன்னா என்னென்னு தெரியல. அவர் வக்கீல் ஃபீஸ் கொடுத்தாரு இல்லைங்கிறாரு. மொத்தத்தில் வக்கீல் ஃபீஸு ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் ஹெல்ப் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் இவர் அதெல்லாம் பண்ண மாட்டார், வீடியோ மட்டும்தான் போடுவார். அவர் காசில் செலவழிக்குவார். ஆனால் இவர் ஹெல்ப்பெல்லாம் பண்ண மாட்டார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல ஃப்ரெண்டு அவன் கூட இருந்தால் அவர் நல்வழிப்படுத்தலாம். ஆனால் இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக எப்போவுமே இளவரசர் டெவலப் ஆக மாட்டார். நீங்கள் இளவரசர் என்னை திட்டினாலும் சரி, என்னை பேசினாலும் சரி, என்னோடய கருத்து இதுதான். ஒரு ஃப்ரெண்டு பீர் அடித்தது கொண்டு வெளியே சொல்கிறாருன்னா அது அப்படிப்பட்ட ஃப்ரெண்டு எப்படிப்பட்ட ஃப்ரெண்டு நீங்களே பார்த்துங்க. யாராவது கேட்டாங்களா இவர் பீர் அடித்ததே இல்லையான்னு? ஆல்ரெடி இளவரசர் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தார். என் மனைவி கூட வீட்டுக்கு கூப்பிட்றாரு, அவங்க வரல. அவங்க வந்து நீங்கள் குடிக்காமல் இருங்க, நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. பரவாயில்ல, ஓகே, அவங்க சொன்னது நல்ல கருத்து தான். அதை விட்டு போட்டு ஒரு பீர் அடித்தாருங்க. அப்புறம் நான் அட்வைஸ் கொடுத்தேங்க குடிக்காதேன்ட்டு. பார்த்துக்குங்க, ஒரு ஃப்ரெண்டை பீர் அடித்தது கொண்டு போய் வீடியோவை போட்டு அதில் வருமானம் பார்க்குறான்னா என்ன நான் சொல்கிறேன்னு தெரியல. கூட இருக்கிற ஃப்ரெண்டை நல்வழிப்படுத்தணும், அதை விட்டு போட்டு அவர் பீர் அடித்தாருங்க. அதை நான் வெளியே சொல்கிறேங்க. எதுக்காக வெளியே சொல்கிறேன்னா, இவரோட சேனல் அப்படியே லைனாக வந்து வியூஸ் வாங்கணும். மொத்தத்தில் 10 நாளாக இவருக்கு இதே தான் வேலை. 10 நாள் என்ன என்ன வேணும், இலவசம் அங்கே போகிறாருங்க, இலவசம் சாப்பிட்டாருங்க, வேறு எந்த வீடியோவும் கிடையாது. 10 நாளாக இதே வீடியோ தான், இதே வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறாருன்னா அப்புறம் அந்த சேனல் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. நானும் தான் வீடியோ போடுறேங்க. இலவசம் பண்ணுற தப்பை தான் வீடியோ போடுறேன். அவரோட தவறை சுட்டி காட்டி விமர்சனம் கையில் வைக்கிறேன். ஆனால் இவரை மாதிரி கூடவே இருந்துட்டு இலவச பீர் அடித்தாருங்க அப்படின்ட்டு வீடியோ போட்டுக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டை நான் எங்கேயும் பார்த்ததில்ல. அவங்க அப்பா சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு அமைந்தால் மட்டும்தான் அவர் திருந்துவார். ஒரு சுயநலவாதி ஃப்ரெண்டெல்லாம் இருந்தால் அவர் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. சில மாதங்கள் முன்பு தாக்கி வீடியோ போட்டார், இன்றைக்கி திசை திருப்புறாரு. நான் எதுக்கு இளவரசனை திட்டோன்னு? சரி, அது திட்டினவர் பேரை சொல்லுவாங்களா? அதெல்லாம் சொல்ல மாட்டார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டுகள்லாம் வச்சுருந்தா இளவரசனுக்கு டெவலப்மெண்ட் வராது. நல்ல நல்ல ஃப்ரெண்டு இருக்கணும். இவங்க குடும்ப உறுப்பினர்கள் இது இப்போ இதையா தெரிஞ்சுக்கணும், அவங்க மனைவியும் தெரிஞ்சுக்கணும். இவர் பீர் அடித்தது யாருக்குமே தெரியாது. இவர் போய் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு பீர் மட்டும் சாப்பிட்டாருங்க, அது சொல்ல வேண்டிய என்ன நிர்பந்தம்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இந்த மாதிரி பச்சோந்தி ஃப்ரெண்டு எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, இளவரசனுக்கு டெவலப்மெண்ட்டே கிடையாது. நான் இன்னும் சொல்கிறேன், இளவரசனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன். மஞ்சள் காமாலை ரொம்ப டேஞ்சருங்க. மஞ்சள் காமாலை வந்தால் மதுபானம் அருந்தவே கூடாது. அது அவருக்கு தெரியுதா இல்லை தெரியலையேன்னு தெரியல. அந்த குழந்தைய வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த குழந்தைய நினச்சி பார்த்தா உங்களுக்கு இந்த எண்ணமே தோணாது. மொத்தத்தில் அவங்க மனைவி கூட போயிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் நல்வழிப்படுத்த முடியும். இந்த மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் எப்போவுமே நல்வழிப்படுத்த முடியாது. அவர் காசிலே வாங்கி சாப்பிட்டு அவரை பற்றியே அங்கே வீடியோ போடுறாரு. இப்போ இந்த மாதிரி ஃப்ரெண்டு எப்படின்னு பார்த்துக்க நீங்கள். இது நான் நேற்று வீடியோவில் பார்த்தேன், எனக்கு அது வேடிக்கையாக இருந்தது. அப்புறம் இவர் யார் வேணால் பேட் கமெண்ட் பண்ணுவார். ஆனால் இவருக்கு பேட் கமெண்ட் யாரும் பண்ணக்கூடாது. என்னைத்தான் வசைவாடி இருப்பார் 2 நாளைக்கு முன்னாடி, மட்டா மரியாதை இல்லாமல். இப்போ வந்து என்னமோ நேர்மை நியாயமானவர் பேசுகிறாரு. சிந்தியுங்கள், இந்த மாதிரி ஃப்ரெண்டு இருக்கலாமா வேண்டாம், சிந்தியுங்கள்.